ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். ஒன்றுக்கு மேற்பட்ட வங்கி கணக்கில் இருந்தால் 10,000 ரூபாய் வரைக்கும் அபராதம் விதிக்கப்படும். எதனால் விதிக்கப்பட போகிறாங்க? 10,000 ரூபாய் எதுக்கு சார்? நான் தான் 4 அக்கௌண்ட் வச்சுருக்கேன், 5 அக்கௌண்ட் வச்சுருக்கேன், எனக்கு எதுக்கு சார் 10,000 ரூபாய் அபராதம் கொடுக்கணும்? நான் என்ன சார் பண்ணேன்னு சொல்லிட்டு கேட்கீங்க. ஆனால் பேங்க் வந்து ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா வந்து இந்த அறிக்கையை கொடுத்துருக்காங்க. என்ன காரணம் பார்த்தீங்கன்னாக்கா, ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா வந்து பார்த்தீங்கன்னாக்கா இதற்கு ஒரு சுற்றறிக்கை கொடுத்துருக்காங்க. அந்த சுற்றறிக்கை என்னன்றதை பார்க்க போகிறீங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கூடிய சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு தனிநபர் ஒன்றுக்கு மேற்பட்ட வங்கி கணக்குகள் வைத்திருக்கலாம். ஆனால் பயன்பாட்டிலே இல்லாத வங்கி கணக்குகள், அதாவது நான் ஒரு 4 அக்கௌண்ட் வச்சிருக்கேன் சார், அந்த 4 அக்கௌண்ட்டில் 3 அக்கௌண்ட் தான் சார் நான் கரெக்டாக யூஸ் பண்ணின்னு இருக்கேன், 2 அக்கௌண்ட் வந்து நான் எதுவுமே எந்த ஒரு பரிவர்த்தனையுமே பண்ணலை சார். அதனால் என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த வங்கி கணக்கை பராமரிக்காத வங்கி கணக்கில் க்ளோஸ் பண்ண சொல்லியிருக்காங்க. எதனாலனா, நீங்கள் பயன்படுத்த முடியாத 5 அக்கௌண்ட் வச்சிருக்கேன் சார், 6 அக்கௌண்ட் வச்சிருக்கேன் சார், வச்சுக்கலாம். ஆனால் வங்கி கணக்கை பராமரிப்பு செய்யணும்னு சொல்லியிருக்காங்க. உங்கள் பேரில் எத்தனை வங்கி கணக்கு இருக்கோ அந்த வங்கி கணக்குகளை பராமரிப்பு செய்யாமல் இருப்பது மட்டுமல்லாமல் அதற்கு ஃபைன் போடுவாங்க. ஃபைன் போட்டாக்கா அந்த அமௌண்ட்டை கட்டுற மாதிரி இருக்கும். அது மட்டும் இல்லாமல் அந்த வங்கி கணக்கில் முறைகேடான பரிவர்த்தனைகள் நடைபெற்றால் அவர்களுக்கு 10,000 ரூபாய் வரைக்கும் அபராதம் நடைபெறும் சொல்லி கொடுத்துருக்காங்க. முறைகேடானா ஸ்கேம் நடக்கிறாங்களே, ஸ்கேமுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா வங்கி கணக்கு செயல்படாத வங்கி கணக்கில் யூஸ் பண்ணிக்கிறாங்கன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதனால் நீங்கள் முறைகேடாக நடைபெறுவதற்கு முன்னதாக உங்கள் வங்கி கணக்கை செயல்படுத்தாத வங்கி கணக்குகளை ரிசர்வ் பேங்க் வந்து இந்தியா வந்து என்ன சொல்லியிருக்குன்னா, க்ளோஸ் பண்ணிவிடுங்க, அந்த அக்கௌண்ட்டை க்ளோஸ் பண்ணிவிடுங்க. அப்போ தான் உங்களுக்கு எந்த ஒரு ஃபேக் டிரான்சாக்ஷன் நடக்காது. அதனால் 10,000 ரூபாய் அபராதத்தில் தவிர்க்கலாம். அதுவும் இல்லாத ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, குறைஞ்சபட்சம் 1 வருஷம் 2 வருஷம் பயன்படுத்தாத வங்கி கணக்கில் வந்து டிமேட் அக்கௌண்ட், டிராஃப்ட் அக்கௌண்ட் சொல்லியிருக்காங்க. அதாவது அந்த வங்கி கணக்கு செயலில் இல்லாத அக்கௌண்ட்டை க்ளோஸ் பண்ண சொல்லியிருக்காங்க. அதுக்கு சுற்றறிக்கை லெட்டர் உங்கள் வீட்டுக்கு வந்திருக்கும். இது மாதிரி நீங்கள் பயன்படுத்தலை, இந்த வங்கி கணக்கை நாங்கள் க்ளோஸ் பண்ண போகிறோம், கூடிய விரைவில் வந்து வங்கியை பார்த்து இந்த அக்கௌண்ட்டை ஆக்டிவேட் பண்ணுங்க சொல்லி மெசேஜ் வந்திருக்கும். அப்படி மெசேஜ் வந்துன்னா டேரெக்டாக பேங்க்குக்கு போயிட்டு அந்த அக்கௌண்ட்டு வேணான்னா க்ளோஸ் பண்ணிவிடுங்க. அப்படி இல்லைன்னா Aadhaar card, PAN card update பண்ணதுக்கு எழுதி கொடுத்துட்டு வந்தீங்கன்னாக்கா உங்கள் அக்கௌண்ட்டை ஆக்டிவேட் ஆகிடும். இதுதான் ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா கொடுத்துருக்க ஒரு சூப்பரான சுற்றறிக்கை. 10,000 ரூபாய் அபராதத்துலேருந்தும் மினிமம் பேலன்ஸ் மெயின்டைன் பண்ணாத ஃபைன்லேருந்தும் தப்பிக்கணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக இதை பின்பற்றுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. இந்த தகவல் தான் உங்களுக்கு ஷேர் பண்ண நினச்சேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கூடிய சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.
Hi friends, true father என்ற சேரிட்டபிள் ட்ரஸ்ட் வந்து ஓப்பன் பண்ணியிருக்கோம். அரசு அங்கீகாரம் பெற்ற ஒரு தொண்டு நிறுவனம் தான். இதில் வந்து பார்த்திங்கன்னா டேக்ஸ் பெனிஃபிட்லாம் பெற முடியும். இந்த தொண்டு நிறுவனத்தில் உங்களால் முடிஞ்ச உதவியை செய்யலாம். அப்படி இல்லைன்னா ஒரு சின்ன ஹெல்ப், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. சேனல் மானிட்டேஷன் ஆனதுக்கப்புறம் அதில் வர இன்கம் வச்சு நம்ம ஏழை எளிய மக்களுக்கு உதவி செய்ய முடியும். இந்த தொண்டு நிறுவனத்தை உங்களால் தான் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. கண்டிப்பாக உதவி செய்யுங்கன்னு நினைக்கிறேன். நம்ம சேனல் லிங்க்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. நம்ம போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் எல்லாமே வரும். நீங்கள் சப்போர்ட் பண்ணது மூலமாக இது போன்ற ஏழை எளிய மக்களுக்கு ஒரு உதவிகரமாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.